நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் 50 முதல் 57 அடிகள் வரை. துகிலிடைச் சுற்றி தூணீர் ஆட்டி நல்லன விரைமலர் நறும்புகை விளக்கவி சொல்லின பரிசில் சுருங்கலின் பூவும் பட்ட மாலையும் தூக்கமும் அலங்கரித்து அருச்சனை செய்தாங்கு அவனடி இறைஞ்சி திருத்த முத்திரை சிறப்பொடுகாட்டி மந்திரம் எண்ணி வலம் இடம் வந்து விடைகொண்டு ஏகின பின். இதன் பொருள், தூய மறைமுனிவராகிய சிவகோசரியார் லிங்கத்திற்கு நீராட்டி ஆடை உடுத்தி நல்ல மணமுள்ள மலர்களைச் சூட்டி நறும்புகையும் விளக்கும் காட்டி திருவமுதை படைத்து மந்திரங்களைச் சொல்லி ஆபரணங்கள், பூமாலை, காதணி இவைகளைக் கொண்டு அலங்கரித்து அர்ச்சனை செய்து இறைவனது பாதங்களில் வணங்கி திருத்த முத்திரை சிறப்போடு காட்டி மந்திரம் சொல்லி சுவாமியை வலம் வந்து வழிபட்டுச் சென்ற பிறகு என்பதாகும்.